ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, சம்பள நாள். சில பேர்த்துக்கு மாத சம்பளம், ஆனால் எனக்கு டெய்லி சம்பளங்க. கீரை எட்டு வந்தேங்க, நேற்று எடுத்தது கம்மியாக தான் எடுத்தேன். அப்புறம் நீங்கள் சேல்ஸ் பண்ணுற சு சுக்குடி கீரையெல்லாம் முடிஞ்சு நீ சிறுகீரையும் செங்கீரையும் மட்டும் இருக்குங்க. மணி பார்த்தீங்கன்னா ஏழே கால் ஆகி போச்சு. இதை கொடுத்துட்டோம்னா அப்புறம் நான் நை சாயந்தரம் எடுக்க மாட்டேங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுக்க மாட்டேன். திங்கக்கிழமை தான் இன்னைக்கு கீரை எடுப்பேங்க. அப்புறம் தனிக்கீரை நம்ம எடுத்து வச்சா தான் நாளைக்கு காலையில் நிறைய கேட்பாங்க, அவங்களுக்கு போடணுங்க. நீங்கள் செங்கீரையும் சிறுகீரையும் இருக்குது, அது கொடுத்துட்டா நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பி நம்ம சாப்பிட்டு அடுத்தது வேறு ஷிஃப்ட்டில் மாற்றிக்கணுங்க. இப்படி போயிட்டுருக்குது. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்ன சமையலுன்னு சொல்லுங்கள். அப்படியே சேல்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பணும். ஃப்ரெண்ட்ஸ், கீரை ஒரு வழியாக முடிஞ்சுங்க. இப்போ ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேலைக்கு போகும்போது ஒரு மூ ரெண்டு வாரம் இருக்குது. போகும்போது எனக்கு தேன் பூச்சி இது செங்கோலவி கடிச்சிருச்சுங்க. அந்த முழிக்கிட்ட கடிச்சிருச்சு, இந்த இந்த நேரு கடிச்சிருச்சு. அது இன்னுமே வலிக்குது. நீ அதுக்கு ஏதாவது மருந்து போடணுமா இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போடணுமா தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள். நான் வலி பயங்கரமாக இருக்குது. நான் அப்போதைக்கு சின்னாம்பு வச்சேன், சரி சரியாக போயிடுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்குது வலி. அது என்னென்னு தெரில. இதுக்கு ஏதாவது வைத்தியம் இருந்தால் சொல்லுங்கள். சத்தியவேலைன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். செங்கொலவி கடிச்சிருச்சு, அது அஞ்சாறு பூச்சி ஒரே இடத்துல கடிச்சிருச்சாட்டுக்கு வலியாக இருக்குதுங்க.
இப்போ அதை அரிஞ்சிட்டு
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பசலைக்கீரைங்க. நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இது எதுக்கா சாப்பிட்றது?
இது நல்லது, சாப்பிட்டா வயிற்றுக்கெல்லாம் நல்லது. நாங்களாம் டெய்லி சாப்பிடுவோம்.
டெய்லி சாப்பிடுவீங்களா?
ம்.
சரி சரி.
நல்லது.
பசலைக்கீரைங்க இது. நான் க நான் வாங்க மாட்டேன். ஆனால் வீடுகளை வேணால் அந்த கீரை இருக்கும் மாட்டேங்குது.
நீங்கள் என்ன கீரை என்ன கீரைன்னு
நான் எனக்கு தெரியுங்க. நான் வந்து இது ப்ரெஷர் கீரைம்பாங்க, ஆனால் பசலைக்கீரைங்கிறது.
நாங்கள் பசலிக்கீரைன்னு தான் சொல்லுவோம்.
சரி சரி.
வழுவழுன்னு இருக்கும் கொஞ்சம், அதனால பசலைக்கீரை.
ஆ சரி சரிங்க.
அக்கா, இந்த கீரை வேணாம்.